வந்து வாங்க, முன்னாடி வா. அப்படி போய் நிக்கிறீங்க பாரு. பசங்க பசங்க கெஞ்சி கெஞ்சி கேக்குறீங்க. ஆனா மாடு மட்டும் முன்னாடி கூட்டிட்டு வர மாட்டீங்க.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு.
இங்க மாடு சும்மா உள்ளடா, பரிசே சுட்டுக்கிறாங்க மாடு. சும்மா ஒரு மாடு எனக்கு வந்து விட்டுக்கிறீங்க மாட்டை. மாடு சும்மா ஒரு பரிசே சுட்டுக்குது. மாடு மாட்டை விட்டு போங்க வீட்டுக்கு. சும்மா மாட்டை விட்டுக்கிறீங்க.
சும்மா விடு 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 விடு. இழுத்துடு. நான் ஒரு கணிக்கிட்டுக்கு ஒரே இன்ச்சு தானே இழுக்கணும். டிஸ்கயிறு எவ்வளவு தானே தம்பி. ரைட் சைடு உஷார், உஷாராயிரு. ரைட் சைடு உஷார். கல்புதூர் டாடா சுமோ சுமோ விடு. ஏத்தி ஏத்தின்னு ஏத்தினே இருக்கும். குச்சின்னு குச்சின்னு போவோம். லைட்டா சிங்கிள் பீஸ் வச்சோமா தட்டி ஒண்ணும். அப்பதான் கண்ணுக்குட்டி பறக்கும். சும்மா ஏத்தி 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 ஏத்தின்னு ஏத்தி நிற்கிறாங்க இது.
ஆஹா சார், ரைசை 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 அட்டகாசமாக கல்புதூர் டாடா சுமோ சின்ன கால பிரமாதமா 6 செகண்ட் 66 ரூபாய், 6 செகண்ட் 66 ரூபாய்.
ஆனா இதே மாதிரி ஃபாஸ்டா விடு. ரெடி பண்ணி வச்சுக்கோ. முன்னாடி அனுப்புன இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ. உள்ள அனுப்பு.
இடப்பாளையம் விவசாய மகன், இடப்பாளையம் விவசாய மகள் 88 நம்பர் ரைசே ரைசே. இடப்பாளையம் விவசாய மலர் துறை மலர் கொண்டு வந்தாங்க, கொண்டு வா வேகமா அழகா சிறப்பா. 88 நம்பர் இடப்பாளையம் விவசாய மலர் துறை கொண்டு வந்தாங்க. ஐயா மாடுடே, தலா மாடுடே, நான் லேட் பண்ணாதீங்க.
நம்பர் 88 இடப்பாளையம் விவசாய மகள் உள்ள ரைட் வரும். 1 2 3. லேட் பண்ணலாம் சார். 10 மாட்டு விட்டு போற, அப்பதான் ரிட்டர்ன் போய் வரும். நம்பர் 88 விடு. கிட்டாம்பாளையம் விவசாய மகள் விடு. ஆனா மாடு எவ்வளவு நேரம் ஒரு கனிக்கிட்டீங்க?
முதல்ல தவிர்த்து இறங்கு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ரெடி பண்ணி வச்சுக்கோன்னு சொல்றேன்ல. எவ்வளவுனா அந்த மாடு கனிவிட்டு தம் கட்டும் சொல்லு பாக்கலாம். கொஞ்சமாவது மனசாட்சியா? சென்ற ரைட்.
ரைட் சைடு கிட்டாம்பாளையம் விவசாய ரைட் சைடு அபாரம் பறக்கிறான். 5 செகண்ட் 72 பாயிண்ட். 5 செகண்ட் 72 பாயிண்ட்.
பாதாம் பிஸ்தா
அது நம்பர் கொண்டு வா. ஆனா ஒரு மாடு போறதுக்குள்ள பின்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கோ.
மொத்தம் பாலாஜி அண்ணா பாரு என்ன தீனி பாட்டு
உள்ள அனுப்புறானா
ஆட்ராஜ் ஆட்ராஜ் பண்ணி விட்டுறலாம்.
வந்துக்கிறாரு.
நீ மாட்டுக்காவது வழி விட்டுருப்பான்.
ஓ பூசா போட்டெல்லாம் போட்டு வளர்த்துக்கண்ணா. அவுத்துடா கயிறு கயிறு ஆகாது
அட்ட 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 நம்பர் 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 நம்பர்.
ஆகாது.
நான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வர சொல்லலாம். வாடி வாசல் கீழே ஒரு 4 மாடு உள்ள அனுப்புனா.
விசிறு பேக் விசிறு.
உள்ள ஒரு 4 மாடு அனுப்புனா.
மூணாவது ரொட்டி தலைவர் குச்சிட்டா.
அன்பர் சொன்னா உள்ள 4 மாடு அனுப்புனா. இந்த வரைக்கும்
ரைட் சைடு Right side sir.
அனுப்பு.
Centre side centre centre sir. ஏன் விழா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதை சும்மா வர மாட்டேன். தயவு செய்து விட எத்தனை டைம் சொல்றது? காதல் வீடே இல்லையா புரியல.
ஏய் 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 அம்மா ஸ்டாப் ஆவுரா அங்கே போயிட்டா. ஓ அவங்களும் வந்து
இல்லைன்னா தட்டி ஒரு கயிறு உங்களை அவுத்துக்கோ.
நோ பாருண்ணா, நோ நோ பாலண்ணா.
சும்மா வர மாட்டேன். அப்படியே ஈத்து வெளியிடலாம், ஈத்து வெளியிட மாட்டலாம்.
இங்கதான் வந்து குங்கும மஞ்சாலாம் வச்சுக்கின்னு பிஸ்கெட் எல்லாம் போட்டு இருப்பியா? எத்தனை தூரமா மாடு பாக்க போய்க்கிறா? வருஷத்துல 365 நாள் மாடு பார்க்க தானே போயின்னு இருக்கிறோம்.
ஏய் கயிறு ஆவுறாங்க.
எல்லாம் சொல்ல ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு 300 ரூபா விடு. டக்கு டக்கு டக்குன்னு விடுறாங்க பாரு எப்படி.
ஏய் எகிரு
நான் கடைசி 10 நிமிஷம் ரெண்டாவது பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகுது. 101ல இருந்து 200 வரைக்கும் ரெண்டாவது பேட்ச் கொண்டு வா. ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏய் என்னடா ஜோக் காமிச்சுங்கிறீங்களாங்க? எவ்வளவு கஷ்டப்பட்டு எப்படி எல்லாம் போயிட்டு வந்து விழாவை நடத்துறாங்க. சும்மா இப்ப ட்ரையல் ரவுண்ட் ட்ரையல் ரவுண்ட் வந்து தெரியும். ரெண்டு கணிவிட்டி
ஆடுறா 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 ஆடுறா.
ஏய் கெட்டியா புடுறா.
போலாம் போலாம் போலாம்.
ராமநாதபுரம் சிவகுமார், சிவகுமார் நம்பர் 1 வருகின்றாலை. நம்பர் 1 நம்பர் ராமநாதபுரம் சிவகுமார் ஐயா வீட்டின் இளைய மகள் சிவகுமார். மல்லிகை கடைக்கார் சிவகுமார் ஐயா வீட்டின் இளைய மகள். ஓடு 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 ஓடு. நம்பர் 1. ஆஹா அடடடடடடோ. மாடு ரெடியா இருக்குது. நானும் ரெடி. ரீடிங் மியூசிக் அடிக்கிற அண்ணனும் ரெடி. கடைசியில கோண மந்திலையும் காப்பாத்தி அடிக்கிறவரும் ரெடி. ஓடு.
நம்பர் 1 நம்பர் 1.
எல்லாம் அமங்கலமாகும்.
நம்ம கண்ணுக்குட்டியா.
ஏய் என்னடா இதை புரியுதுக்குள்ள அமங்கலம் பண்ணிடுற? டேய் ஏய் புர்றா. அது வந்து பாரு. ஏய் இவன் பாடுறா, இவன் பாடுறா தெரியல.
அவ்வளோதான், நாம் எல்லாத்தையும் எடுக்கிறதா.
ரொம்ப ஆயிடுச்சுன்னா வரேன் எனக்கு நான் சொல்றேன்.
இதே ஒரு 3 பாட்டை எடுத்து போடலாம்.
போயிடுச்சு போயிடுச்சு, அங்க பாரு தள்ளி போயிடுச்சு அவங்க.
பின்னாடி அந்த கண்ணுக்குட்டியா காணோம்.
ஏய் முன்ன பண்ணி பாடுறா.
அது இல்லைடா, இன்னொன்று வெள்ளை கலரு.
அரசியலிலும் சமூகத்திலும் tireless-ஆன உழைப்பின் மூலம் மக்களின் நம்பிக்கையை பெற்ற அண்ணன் RV Sekar அவர்களை பொன்னாடை அணிவித்து இந்நேரத்திலே சிறப்பு செய்கிறோம்.
நம்பர் 17
மக்களை சேவிப்பது உயர்ந்த அரசியல் நம்முடைய கிராமத்திற்கும் பஞ்சாயத்திற்கும் எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் RV Sekar அவர்களுக்கு தற்போது
உடுநானே எஸ்ஆர் மகாராணி நம்பர் 17
கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்.
சென்றி தெரு சென்றி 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 17 நம்பர் கவலை
அண்ணன் நமது கிராமத்திற்கு வருகை புரிந்தமைக்காக
ஏய்
6 செகண்ட் 26 பாயிண்ட். 6 செகண்ட் 26 பாயிண்ட்.
ஏய்.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு.
சண்டு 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 சண்டு.
நான் கொணமந்தில மண்ணு கொட்டா சொல்லுவேன்.
கண்ணை கீழே தயவு செய்து போய் மண்ணு கொட்டுடா.
சரி, ஓகே, ஒரு 4 பேர் கூட கூட கொஞ்சம் பாட்டா. பின்னாடி மாடு கடைசியில தேங்காய் கண்ணுக்குள்ள கீழே விழுது. அந்த மண்ணு கொட்டினா மாடு உள்ள காலையின் உரிமையாளர் கோரிக்கை, தயவுசெய்து கண்ணுக்குள்ள கண்ணுக்குள்ள கண்ட்ரோல் பண்ணாம இருக்கு. கொஞ்சம் ஒரு டிராக்டர் மண்ணு இருக்கும்போது கொஞ்சம் கொட்டினா பிளீஸ் கொஞ்சம் போனா. இளைஞர்கள் ராமநாதபுரம் அம்பேத்கர் நகர் இளைஞர்கள் தயவுசெய்து கொஞ்சம் கீழே இறங்கி வேலை செய்யணும்.
ஏற்கனவே மக்கள் மன்னன் ரவுடி ரவுடி 5 செகண்ட் 69 பாயிண்ட் 5 செகண்ட் 69 பாயிண்ட்.
ஆ இப்பயே வந்துடும் தானே?
ஃபர்ஸ்ட் பேட்ச் மட்டும் உள்ள விடு, ஃபர்ஸ்ட் பேட்ச் மட்டும் உள்ள விடு. ரொம்ப லேட் பண்றாரு. மாடு மாட்டை துடு. இல்ல இல்ல ஈட்டுனா ஈட்டுடா முன்னாடியே போட்டு வச்சுக்க பிசு. நான்
Left left side left side காகிதப்பற்ற white rose left left centre centre 7 second 40 point 7 second 40 point.
ஏய் அமுல பாங்க பையன் உள்ள போடா டேய். அபரபரா அட்டிகுலா குல்லா முருசரா பரகுலா 5 செகண்ட் 79 பாயிண்ட் 5 செகண்ட்.
அட்டை இருக்கிற மாடு மட்டும் உள்ள அனுப்பு. அட்டை இருக்கிற மாடு மட்டும் உள்ள அனுப்பு.
Left left
13 point 6 second 13.
ஒரே கரியாபாடி ஜூனியர் சூப்பர்
Right side right side right side centre centre அபாரமா super sir. 5 second 66 point 5 second 66 point. அடுத்த நம்பர் 2
இலவப்பம் சேர்மன் ஐயோட காலை வாரிசு சண்டே முன்னேற்றம் இளவரசி இளவரசி சண்டை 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 7 செகண்ட் 34 பாயிண்ட் 7 செகண்ட் 34 பாயிண்ட்.
5 செகண்ட் 93 பாயிண்ட் 5 செகண்ட் 93 பாயிண்ட். நட்பின் சாம்ராஜ்யம்
13 பாயிண்ட் 6 செகண்ட் 13 பாயிண்ட்.
அடுத்த நம்பர்
எக்ஸ்பிரஸ் ஒரு தலைவர் ஒரு வந்துருச்சு. ஒரு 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 ரைட் சைடு வரும், ரைட் போய் சென்டர் வரும், தைரியம் இருந்தா ஆசை இருந்தா உன்னால முடிஞ்சா இருவரும் சேர்ந்து போடுங்க. புதூர் பொம்மி பொம்மி எக்ஸ்பிரஸ் நம்பர் 73 73 நம்பர் காலை புதூர் பொம்மி பொம்மி எக்ஸ்பிரஸ் காலை சண்டு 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 6 செகண்ட் 14 பாயிண்ட், 6 செகண்ட் 14 பாயிண்ட்.
மாடு
5 செகண்ட், 74. 5 செகண்ட், 5 செகண்ட்.
சிறப்பு செய்ய அழகு செய்ய சந்தவாசல் இடி சந்தவாசல் இடி மின்னல் டீச்சர் பாஸ்கர் அண்ணாவோட 5 செகண்ட் 44, 5 செகண்ட் 44.
செல்வம் ஐயா 5 செகண்ட் 77 பாயிண்ட், 5 செகண்ட் 77.
Right side, right side, right side. 5 second 99, 5 second 99. சென்று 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 குப்பம் முனீஸ்வரா ஆடு பாபு. 5 செகண்ட் 89, 5.